வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். பருவமழை தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. எப்படி இருக்கு? தாக்கம் எப்படி இருக்க போகுது தமிழ்நாட்டுல?
குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு தென்மேற்கு வங்கக்கடல்ல இலங்கை அருகே உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது குமரி கடல் நோக்கி நகர்ந்திருக்கு. நேற்றைய தினம் மன்னார் வளைகுடா நோக்கி நகரும் போது காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய கடலோர மாவட்டங்கள்ல மழை தீவிரமடைந்தது. கடந்த 2 நாட்கள்ல, அதாவது நவம்பர் 16, 17 ஆகிய 2 நாட்கள்ல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பதிவாகியிருக்கு. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாகியிருக்கு. குறிப்பாக நாகை மாவட்டம் கோடியக்கரையில் 2 நாட்கள்ல 25 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அதே போல நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் 24 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல குமரிக்கடல் நோக்கி நகரக்கூடிய தாழ்வு பகுதியினால தென் மாவட்டங்கள்ல இன்று மாலை இரவு முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென்கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள், குறிப்பாக இந்த பள்ளத்தாக்கு பகுதிகளில் சற்று கூடுதல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்கு மிக கனமழை பதிவானாலும் மக்கள் அச்சப்படும் அளவிற்கான பெருமழையாக அமையாது. ஒட்டுமொத்தமாக பார்த்தா தென் மாவட்ட விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மழைப்பொழிவு நவம்பர் 18, 19 ஆகிய தேதிகளில் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தின் பிற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு விட்டு விட்டு மழை என்பது பதிவாகும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் 19ஆம் தேதி இரவு வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது மழை என்பது பதிவாகும். அவ்வப்போது கனமழையாக இருக்கக்கூடும். இன்று நவம்பர் 18ஆம் தேதி இரவு நாளை அதிகாலை நேரத்துல சற்று பரவலான கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில்.
ஓகே சார், இப்ப நவம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த பருவமழை வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இந்த சென்ஸ் வந்து ஆவரேஜ் அந்த ரெயின்ஃபாலோட இதை வந்து எட்டிருச்சா? ஏன்னா வந்து ஸ்டார்டிங்லேயே மழை இருக்கும்னு எதிர்பார்த்தோம். இப்ப அந்த நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்ல பெருசா மழை வரல. இப்பதான் லேட்டர் வீக்ல தான் வந்து லேட்டர் தேர்ட் வீக்ல தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த நவம்பருக்கான ஆவரேஜை நம்ம எட்டிடுவோமா?
நவம்பர் பொறுத்தளவிற்கு சராசரியா மாநில சராசரி என்பது 18 சென்டிமீட்டர். இன்று வரைக்கும் வந்திருக்கக்கூடிய மழையின் அளவு என்பது 3.5 சென்டிமீட்டர். இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தின் துவக்கத்திலேயே, அதாவது அக்டோபர் மாத இறுதியிலேயே நமக்கு ஒரு கிளியர் இண்டிகேஷன் தெரிஞ்சிச்சு. என்னன்னா நவம்பர் 15 வரைக்கும் பருவமழை சற்று தொய்வடைந்து காணப்படும். நவம்பர் பிற்பகுதியில தான் பருவமழை தீவிரமடையும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல 15ஆம் தேதிக்கு பிறகுதான் தாழ்வு பகுதி உருவாகி பரவலா மழை தொடங்கி இருக்கு. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிருக்கு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு மேலும் வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய சாதக சூழல் காணப்படுது. அதன் காரணமா வரக்கூடிய நாட்கள்ல நவம்பர் மாதத்தின் இயல்பு என்பதை மிக எளிதாக எட்டி நவம்பர் மாதத்திற்கு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு நம்ம எளிதாக பெற்றுவிடலாம். குறிப்பாக இந்திய வானிலை மையமே நவம்பர் மாதத்துல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு வந்து கணித்திருந்தாலும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில நவம்பர் மாதம் இயல்புக்கு அதிகமான மழை எதிர்பார்க்கப்பட்டதுதான். அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல உறுதியாகும்.
Okay okay. இந்த லாஸ்ட் டைம் நம்ம பேசியிருக்கும் போது வந்து தமிழகத்தை நோக்கி வந்து 2 புயல் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, நவம்பர்ல ஒன்று டிசம்பர்ல ஒன்றுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சூழல் இப்ப இருக்கா?
தற்போதும் தொடருது. குறிப்பா நவம்பர் 21ஆம் தேதி மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு.
Okay
இந்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் எதிர்பார்க்கப்படுது. இது வலுப்பெறும் போது நவம்பர் 22 முதல் 25 வரையிலான காலகட்டத்தில் மழைப்பொழிவு தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுது. இதற்கு அடுத்து மீண்டும் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு உருவாகும். அந்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெறுவதற்கான சாதக சூழலும் காணப்படுது.
okay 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 sir. இந்த இது வந்து சென்னைக்கு வந்து நம்ம 21க்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம் சொல்ல போனால், கரெக்டா சார்?
சென்னையை பொறுத்தளவிற்கு விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் சற்றே கனமழை நமக்கு நவம்பர் 20 வரைக்குமே தொடரும். ஒட்டுமொத்தமாக வறண்ட வானிலை இருக்க போறது. குறிப்பா நவம்பர் 18ஆம் தேதி இரவு அதிகாலை நேரத்திலும் நவம்பர் 19ஆம் தேதி பிற்பகல் நேரத்திலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. அதன் பிறகு 19ஆம் தேதி இரவுக்கு பிறகு மழை சற்று குறைந்திருந்தாலும் நவம்பர் 21ஆம் தேதி இரவு முதல் மழை மீண்டும் பரவலாகும் எதிர்பார்க்கலாம் சென்னை புறநகர் மாவட்டங்கள்ல. ஒட்டுமொத்தமா காவிரி டெல்டா மாவட்டங்கள் சில பகுதிகளை பொறுத்தவரைக்கும் தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்கள்ல தினசரி மழை தொடரும் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளில் மழை பெய்வு என்பது பதிவாகிட்டு இருக்கு.
Okay sir, thank you, thank you, thanks for your time sir.
நன்றி.
Subscribe to Oneindia and never miss an update.